கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் பிரசங்கியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, பலத்தை பார்க்கிலும் ஞானமே உத்தமம். ஒரு மனிதனுடைய பலத்தை பார்க்கிலும் அந்த மனிதனின் ஞானம் மிக முக்கியம். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம். அப்ப ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். அப்ப கர்த்தருக்கு பயந்து நடந்தால் ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைத்தால் உத்தமமாய் வாழ்வீர்கள். ஒரு மனிதனுடைய சரீர பலத்தை பார்க்கிலும் பண பலத்தை பார்க்கிலும் அவனுடைய பரிசுத்தம்தான் அவனுக்கு உதவி செய்யும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும், என் ஜனம் என் ஜனத்தினால் எனக்கு பலன் கிடைக்கும் என்று நம்புவீர்களானால் அந்த நம்பிக்கையை விட்டு வெளியே வாருங்கள். உங்கள் ஜனம் ஒரு நாளும் உங்களுக்கு உதவாது. என் அதிகாரம் எனக்கு உதவும் என்று சொல்லி கருதுவீர்களானால் அதிகாரம் உங்களை பாதுகாக்காது. ஞானமாய் நடக்க கர்த்தருக்கு பயந்து நடப்பீர்களானால் அது உங்களுக்கு உதவி செய்யும். அதுதான் உத்தமம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே ஞானமாய் நடந்து உத்தமமாய் வாழுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒரு மனிதனுக்கு ஞானம்தான் உதவி செய்யும். ஞானம்தான் அவனை வளர்க்கும். அந்த ஞானத்தை கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கொண்டு வந்து தரும். எனவே கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்து ஞானமாய் நடவுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு உத்தமமாயிருக்கும். உங்களை சுற்றிலும் பாதுகாப்பு இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பை தரும். ஞானமாய் நடந்து பாருங்கள். ஞானம் உங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.